ஒரு டேப்லெட்ஸ் இருக்குது, ஒரு சில டேப்லெட் இருக்குது.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அவங்க பயன்படுத்துறதுக்கு பல இடங்களில் முயற்சி பண்ணாங்க.
அந்த டேப்லெட்டை இப்போ யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் குடித்தாலோ இது சாதாரணமாக இது பண்ணாலோ கசப்போ எதுவுமே தெரியாது.
தெரியாது,
நீங்கள் சாப்பிடுவீங்க, இயல்பான ஒரு தூக்கம் வந்துடும், தூங்கிடுவீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது ஒரு வகையில் ஸ்லீப்பிங் டோஸ் தான்.
ஸ்லீப்பிங் டோஸ் தான். ஏன்னா எஸ் மீ செந்தாமரை கண்ணன் அவங்களுடைய மச்சான் வந்து விஜய் ஹாஸ்பிட்டலுடைய மயக்கவியல் மருத்துவத்தில் பெரிய நிபுணர். அவங்க மூலியமாக அது ரெடி பண்ணுறாங்க. அதுதான் கடைசியாக இதுக்கும் யூஸ் பண்ணாங்க, வீரப்பனுடைய இதுக்குமே அதுதான். அப்போது அந்த டேப்லெட்டை என்கிட்ட கொடுக்குறாங்க. அது வந்து பிளாஸ்டிக் கேப்சூலாக யூஸ் பண்ணுறேன், அதில் கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணி எடுத்து கொட்டிட்டா தண்ணியிலே கலந்து கொடுத்தா கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ம் அதை அந்த டேப்லெட்டை வந்து நான் அவன்கிட்ட கொடுக்குறேன்.
ஏன்னா செய்ய போகிறவங்களுக்கு சிக்கல் வந்துடக்கூடாதுல்ல.
அவங்க மாமியார் வீட்டுக்கு இளவரசனை வர வச்சிட்றாங்க. ஒரு மீன் குழம்பு எடுத்து சமைக்கிறாங்க. அணக்கரை பக்கம்தான் அந்த ஊர். அங்கே வர வச்சிட்றாங்க. இப்போ இளவரசன் சாப்பிட்றாப்புல. டேப்லெட்டு கொடுத்தாச்சு. டேப்லெட்டு கொடுத்து அவர் தூங்கிட்டார். இளவரசன் எழுந்திருக்கும் போது எஸ்டேஃபில் இருக்காப்புல.
தூங்கி எந்திரிக்கும் போது sathiyamangalam
ஆ இங்கே கொடுத்தாச்சு. சாப்பிட்டு தூங்கிடுறாரு, அவ்வளோதான். உடனே ராஜராஜன் அவங்க டீம் ஆல்ரெடி இங்கே தான் இருக்காங்க.
இருக்காங்க,
உடனே தகவல் சொன்ன உடனே நேராக அவங்க ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவனையும் தூக்கிடுறாங்க. அந்த செஞ்சு கொடுத்த ஆளையும் தூக்கிடுறாங்க. சிறுக்கையும் எடுத்து அவரையும் தூக்கிக்கிறாங்க கையில். தகவல் வெளில போகக்கூடாதுன்னு அவரையும் எடுத்துக்கிறாங்க. இல்லை கட் பண்ணிடுறாங்க. அவங்களே தகவல் எடுத்துறாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு போனோம். கொண்டு போய் அவங்க கொஞ்சம் விசாரிக்கிறாங்க. சில விஷயங்கள் நடக்குது. அப்புறமேட்டுக்கு என்கவுண்டரும் நடக்குது. அது நிறையா விஷயங்கள் அப்படி போயிடுது.
போயிடுது.
அதுக்கு இடையில நல்லா அறிவழகனை கொல்லணும்னு சொல்லிட்டு முத்துக்குமார் நெருக்கடி எனக்கு பயங்கரமாக கொடுத்து நான் வல்ல அறிவழகன் கொலை நடக்குது இங்கே. இங்கே வல்ல அறிவழகன் கொலை நடக்கும்போது நான் கல்யாணம் பண்ணிடுறேன் அந்த இடத்துலையே. செந்தாமரை கண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு விட்றாரு. போகிறேன். டார்கெட் முடிஞ்சிருச்சு, ஒன்றையும் சேர்த்து காட்ட சொல்கிறாங்க.
கல்யாணம் தான் பண்ணிட்ட, இனிமேல் போய் ஒழுங்காக இருக்கணும், நாங்கள் தான் இங்கே டிஸ்ட்ரிக்டில் இருப்போம், ஏதாவது கேள்விப்பட்டோன்னா உன்னை அப்புறம் பார்த்துக்குவேன், போய் பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு.
இது என்னைக்கு நடக்குது, எங்கே நடக்குங்க?
இதுக்கு இது எப்படின்னா எப்படி சொல்கிறது, என்னை கூப்பிட்டு போகிறாங்க. சக்தி சுகர்ஸில் வந்து
கூட்டி போகிறாங்கன்னா நீங்களே தான் போகிறீங்க.
ம் வர வர இல்லை வர சொல்கிறாங்க, போகிறேன்.
இங்கே யாரும் க பின்தொடர்ந்தாலும் அவங்களை யாரும் வரதில்லை, விட்டுறேன்.
அப்போ ஃபோன் யூஸ் பண்ணுறேன். வர சொல்கிறாங்க, போகிறேன். சக்தி சுகர்ஸில் போகிறேன். அங்கே ஆ அங்கே அவருக்கு இது இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது.
ஆப்பக்கூடாது. கெஸ்ட் ஹவுஸ் தான். நீண்ட நாள் அங்கே தங்கியிருக்கார்.
அங்கே இருக்கார். ஆப்போசிட்டில் வெள்ளதுரை, சரவணன், குமரேசன் எல்லாரையும் பூட்டி வச்சுருக்காங்க.
சரவணன், குமரேசன்
அவங்க மூணு பேரையும் பூட்டி வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு வண்டி நிற்கிது. அதே அறையில் என்னையும் பூட்டி வைக்கிறாங்க. சாப்பாடு தான் வரும். மூணு நேரம் சாப்பாடு, டீ கேட்டால் அவங்க கொடுப்பாங்க.
படுத்துவங்களாம்.
அவ்வளோதான், படுத்து தூங்கிக்கலாம். ஒரு மூணு நாள் நாலு நாள் இருந்தேன் அதே மாதிரி. இப்போ வெள்ளத்தூர்லாம் என்கிட்ட நல்லா பேசலாம் ஆரம்பித்தார். நான் நிறையா விஷயம்
அவங்களும் உள்ள அறையில தான் இருக்காங்க, இன்னொருத்தருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க.
ஆமாம்மா, காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் அவங்களும் இருக்காங்க. அவங்களும் கைதி தான் அந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கும் என்கவுண்டர் எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்னெலாம் வாய்ப்பே இல்லை.
வெளியில போறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அங்கே தான் இருக்காங்க.
இதில் என்னன்னா, குமரேசன் வந்து செந்தம்பரக்கண்ணனுடைய அனுதாபி, காவலர் காவலர் தான் அவர். அவர் அவருடைய விசுவாசி.
விசுவாசி
சரவணன் வந்து அவரோட டிரைவர், அவரோட விசுவாசி. வெள்ளத்துறை வந்து விஜயகுமார் சையாவோட விசுவாசி. அவர் சென் சென்னை வீரமணி என்கவுண்டர் மற்ற இதில் இருக்கிறனால இவங்களை வந்து முன்னிலைப்படுத்தணும்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி அவங்கள கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
பெருசாக அவங்களுக்கான ஆப்ரேஷன் ஒர்க்கு, இன்டெலிஜென்ட் ஒர்க்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே இருக்காங்க, அவ்வளோதான்.
சம்பவம்லாம் முடிஞ்சு போய் சீனில் தான் அவங்கெல்லாம் ஸ்க்ரீனில் வந்தது தான், மற்றபடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
வராங்க
அந்த அந்த நாள் கடைசி ஒரு ஏழு எட்டு மாத காலம் வந்து வீரப்பனுடைய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அணுவும் காவல்துறைக்கு தெரியும். இது வந்து என்னன்னா, ஒரு ஐந்து நபர்களை வந்து தயார்படுத்துகிறாங்க காவல்துறை. எல்லாமே சின்ன பசங்க தான். ஒரு லெவன்த் டுவெல்த்து முடித்து காலேஜ் படிக்கிற பசங்களை பயிற்சி கொடுக்குறாங்க. சின்ன பசங்களை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அந்த பசங்களை அமைப்புள்ள அமைப்பு ரீதியாக உள்ள பையன்னு சொல்லி காட்டுக்கு அனுப்புகிறாங்க. காட்டுக்கு அனுப்புகிறாங்க. வீரப்பன் இப்போ இங்கே இருக்காருன்னா இங்கே இருக்கிற காவல்துறையை எடுத்துடுவாங்க. இந்த ஏரியாவில் விசாரிச்சா இங்கே வர்றதே இல்லை, போலீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே ஃப்ரீ ஆயிடுறாரு.
அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அங்கே ஃப்ரீயாக வருவார்.
அப்படியே ஃப்ரீ பண்ணி ஃப்ரீ பண்ணி பண்ணி அதை ஃப்ரீ பண்ணிடுறாங்க. அதே ஃப்ரீ மைண்டுக்கு ஆயிடுறாரு. அவர் அப்படி ஃப்ரீ மைண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களா நினச்சி இன்றைக்கி முடிச்சிடலாம், இன்னைக்கு பண்ணிடலாம்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த டேப்லெட் யூஸ் பண்ணுறாங்க.
அந்த டேப்லெட் யூஸ் பண்ணால் எல்லோரும் தான் சாப்பிடணும், எல்லோரும் தான் தூங்கணும். எல்லோரும் யாரையும் யாரையும் விட்டுட்டு சாப்பிட முடியாது. அந்த பசங்களும் சாப்பிட்ருவாங்க, எல்லோரும் சாப்பிட்ருவாங்க, தூங்கிடுறாங்க. காலையில் அவங்க கண் விழிச்சு பார்த்தா காவல்துறையிட்ட இருக்காங்க. இதுதான் நடந்திருக்கும்.
இளவரசன் மாதிரி அங்கே இருந்திருக்காங்க. நீங்கள் பண்ணாரியம்மன் சுகர் கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்து அந்த மூணு நாலு அஞ்சு நாள் தங்கியிருக்கீங்க. வீரப்பன் ஆப்ரேஷன் முடிஞ்ச அன்றைக்கு காலையில் தான் அனுப்புகிறாங்க.
இன்றைக்கி இரவு வந்து வீரப்பனை என்கவுண்டர் காட்ட கணக்கு காட்ட போகிறாங்க. என்னை விடியாரம்பர் இன்னைக்கு விட்றாங்க. இன்னைக்கு செந்தாமரை கண்ணன் நைட்டு ஒரு ஒரு ப ரெண்டு மணி ரெண்டு ரெண்டு மூணு மணி இருக்கும்.
யார்? செந்தாமரை தான்.
அவர் வராரு, டயர்டாக தான் வராரு. அவர் வந்தோடனே மசாஜெலாம் பண்ணி விட அதுக்கு அவங்க ஆர்டர்லாம் இருக்காங்க. அவர் போய் படுத்துறாரு, மசாஜெலாம் பண்ணி விட்றாங்க. நடந்துக்கிட்டு இருக்கு, என்னை கூப்பிட்டு விட்றாரு. போகிறேன். இப்போ அவர் பேசின வார்த்தை இந்த ரெண்டு தான். வேலை ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு, உடனே சேர்த்து கணக்கில் காட்ட சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்ட, சின்ன பையனாக இருக்க, பார்த்து இருந்துக்க போ அப்படின்னு சொல்கிறாரு. பஸ்ஸு காசு இருக்கான்றாரு. நிற்கிறேன். உடனே சரவணனை கூப்பிட்டு ஒரு ஐநூறுரூவா காசு கொடுத்து பஸ் ஏற்றி விட்டுரு அப்படின்றாங்க. பஸ் ஏற்றி விடுன்றாங்க. நான் அங்கேருந்து திருச்சி வந்துடுறேன். திருச்சி வந்து தா தாள தாளக்குடின்னு ஒரு ஏரியாவில் லால்குடி இந்தாண்ட நான் தங்குறேன். வீரப்பனை என்கவுண்டர் அறிவிக்கிறாங்க.
இரவு பத்தரை பதினொன்று மணி இரவு நேரம்.
வீரப்பனை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற செய்தி செய்தி வெளியெடுத்து எனக்கு இது அவர் பிடிச்சி என்னோடய கணக்குப்படி ஒரு அஞ்சு நாள் கா கச காவலில் இருந்திருக்கணும்.
சரி, அப்படி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு
அஞ்சு நாள் அஞ்சு நாள் இருந்திருக்காரு. ஐந்து நாள் இருந்து அங்கே இருந்தது, போக்குவரத்து, அவங்களுக்கு என்னென்ன காட்டில் இருந்தது, என்னென்ன கைப்பற்ற முடியுமோ மேக்ஸிமம் எல்லாமே கவுண்டர் மூலிமா கைப்பற்றியிருப்பாங்க.
இருப்பாங்க. இன்னொன்று, கடைசி ஐந்து நாள், அதாவது அவங்க தொலைக்காட்சியில் அறிவிச்சது தேதியிலிருந்து கடைசி மூணு நாலு நாள் உங்களோட தான் சரவணன், வெள்ளத்துறை, குமரேசன் எல்லாமே அங்கே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்கெல்லாம் அங்கே ஃபீல்டுக்கு போனது அந்த மாதிரி போனதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
போகல இல்லை.
கடைசி நேரம் தான் போயிருக்கணும்.
இதில் நீண்ட நாள் வந்து குமரேசன் என் கூட இருந்தார். நான் சிறையிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஷேடோ போடுறாங்க.
தொடர்ந்து குமரேசன் இருக்கார்.
மற்ற காவல்துறையாலேயோ மற்ற கியூ பிரான்ச்சையோ வேறு யார் வேலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு என் கூட எப்பயுமே ஒரு எஸ்ஐ சிவகுமார்,
பிரச்சனை வந்துடக்கூடாது. குமரேசன் இருக்கார்.
குமரேசன், இன்னொருத்தவங்க சிவகுமாரும் சிவனும் ஒன்றாவே இருந்தே இருப்பாங்க எப்பயுமே.
குமரேசன்
நான் என்ன ஊருக்கு போனாலும் எங்கே போனாலும் இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சிவகுமார் சார் வர்றது இல்லை இங்கே இந்த ஏரியாவுக்கெல்லாம். இங்கெல்லாம் வந்து குமரேசன் நம்ம வீட்டு என் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு, என் கூட இருப்பார், இங்கே இருப்பார்.
தொடர்ந்து இருந்தார்.
அவரும் ஆத்தூர் தான்.
சேலம் ஆத்தூர்.
ஆ அவங்க வீட்டுக்கு நானும் போயிருக்கேன். அவர் கோர்ட்டுக்கு போனோன்னா அப்படியே பைக்கிலே கூப்பிட்டு போயிடுவார். சரி வீட்டுக்கு வரணுன்னா பைக்கிலே கூப்பிட்டு வந்துடுவார். அப்படியே அவர்கிட்ட என் கூட ஒரு ஒரு ஆறு வந்ததும் ஒரு எட்டு எட்டு மாதம் ஒரு ஆண்டுக்குள்ளே என் கூட ஒன்றாவே இருந்தோம்.
தொடர்பில் இருந்திருக்காரு. கடைசி கடைசி அந்த கட்டம் ரெண்டாயிரத்தி நாலு முழுமையாக கிட்டத்தட்ட உங்களோட இருந்திருக்காரு.
கடைசி ஓராண்டு ஒன்றாவே இருந்தோம். ம் நான் வந்து என்னோடய ரோல் எல்லா வருஷமும் இந்த இதோட இது பண்ணேன். அது உங்களோட ரோல் அதுக்கப்புறம் அவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டாங்க.
கண்டினியூ பண்ணிக்கலாம். Thanjai Q branch inspector Rajendran, Tamil Nadu விடுதலைப்படை சார்ந்த அமைப்பு, நக்சல் அமைப்பு, எல்டிடி ஆதரவாளர், இந்த மாதிரி பலரை பிடிச்சிருக்காரு. யாரையும் எந்த விதத்திலும் பெரிய அளவில் தொல்லை கொடுக்காம உளவியல் ரீதியாக அவங்களுக்கு சரியான புரிதல்களை ஏற்படுத்தி அவங்கள மீண்டும் அரசியல் ரீதியான இப்பத்த சமூக நிலைக்கு மாற்று நிலையில் பெரும்பங்கு வகிச்ச சொல்கிறாங்க. அவருடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்?
அணுகுமுறை ரொம்ப எளிமையாக இருக்கும் அவரோட அணுகுமுறை. அவர் வந்து ஒரு அதிகாரியாகவோ ஒரு காவலராகவோ க காவல்துறையாகவோ அவர் நடந்துக்க மாட்டார்.
அதிகாரி மாதிரி நடந்துக்க மாட்டார்.
அதில் ஹைட் அண்ட் நல்ல உயரமாக சகப்பாக இருப்பார். பொண்ணுடைய தோளில் கை போட்டுக்குவார். என்ன சாப்பிட்ற, என்ன வேணும், டீ காஃபி, காஃபி சொல்லுப்பா, சேர் போடு, உட்காரு. முதல்ல வந்து நம்மளை உள்ளே போன உட்காருன்னா துணியை கழட்டு சட்டையை கழட்டுங்கிறது, கீழே உட்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு அது தன்மான பிரச்சனை தான்.
உளவியல் ரீதியாக ஒருத்தனை தூண்டி விடுறது அந்த இடம் தான்.
அந்த அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. முதல்ல எளிமையாக பேசுவார். எடுத்ததுமே நம்ம வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை பற்றி பேச மாட்டாங்க.
மற்றவங்க முத பிடிச்ச உடனே அவங்களுக்கு தேவையானதான் கேட்பாங்க.
அவர் வந்து அந்த வழக்கை பற்றியோ மற்றதை பற்றியெல்லாம் கேள்வியே இருக்காது. வீட்டில் என்ன எப்படி இருந்த, நீ வாழ்ந்த, ஏன் இப்படி இருக்க, இப்போ இனிமேல் போய் என்ன செய்ய போகிற, இப்போ உனக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும், நீ இனிமேல் வாழணுன்னா உனக்கு என்ன அடிப்படை தேவைகள் இருக்குது, உனக்கு அதெல்லாம் இப்போ யார் பண்ணி கொடுப்பா, இப்போ இதெல்லாம் நீ ஆரம்பிக்கணும்ல.
இப்போ இவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறேன், இதெல்லாம் மீண்டு வர்றது எப்படி?
ம் இப்போ நான் மேலே வழக்கு போடுறது பெரிய விஷயம் இல்லை. நீ உள்ளே போய்டுவ, ஒரு மூணு மாதத்துல பெயிலில் வந்துடுவ. ஆனால் நீ ஒரு பத்து வருஷத்துக்கு நீதிமன்றத்துக்கு வீட்டுக்கு அலைவ பார்த்தியா, அதுதான் உனக்கு பெரிய தண்டனையே. இந்த கேஸ்லாம் உனக்கு தண்டனை கிடைக்காது. இந்த நீதிமன்றத்துக்கு வீட்டுக்கு நீ அலையிறது தான் உனக்கு தண்டனை. அதுதான் உனக்கு ரொம்ப உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும், பொருளாதாரத்தை இழப்பு ஏற்படுத்தும். அதுதான் உண்மை. ஆயிரரூவா சம்பாதிச்சா எழுநூறுரூவா பேருந்து கட்டணத்துக்கும் உணவுக்குமே போயிடும். முந்நூறுரூவா வீட்டுக்கு போகிறது வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும்,
பயனில்லை, உழைக்கிறதும் பயனில்லை.
பயன் இல்லை, நம்ம கொடுத்து உதவும் ஆள் இல்லை. அப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் சிறைக்கு போனோம். அறிவழகன் கொலைகள் வந்தது. அதுக்கப்புறம் அதுலேயும் முத்துக்குமார் நம்ம நிறைய துரோகம் செஞ்சார். அது என்னை கொல்லலாம் முயற்சி நடந்துச்சு.
அதுக்கு பிறகு
அவர் முத்துக்குமாரே கொல்ல முயற்சி செஞ்சார். இந்த விஷயங்கள்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் வெளில வந்துருச்சுன்னு சிறையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவித்தோம். சிறையில் வந்து நமக்கு உதவிகள் செய்யலை. அப்போ எனக்கு அவருக்கும் நிறைய கருத்து முரண்பாடு ஏற்பட்டுச்சு.
ஏற்படுது.
அப்போது அவர் என்ன கொல்றதுக்கு முயற்சிகள் நிறைய பண்ணார். அப்போ நாங்கள் அமைப்பில் சில பிரச்சனை வரும்போது அப்புறம் இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சம் எனக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க.
கோவை சிறையில் இருந்த போது இருந்து உங்களுக்கான நட்பு.
அந்த நட்பு அவங்க வந்து செல்வத்தை நீங்கள் நாங்கள் அமைப்பு ரீதியாகவோ கொள்கை கோட்பாடு ரீதியாகவோ எதுக்குன்னு சம்மந்தம் கிடையாது. எங்களுக்கு ஒரு நல்ல சகோதரன் செல்வத்துக்கு ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக பதில் செய்வோம், அதை நீங்கள் உறுதியாக மனசில் வச்சுங்க தோழர் அப்படின்னு முத்துக்குமாரை கூப்பிட்டு நேரடியாகவே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
அப்போது அவர் இனி வருங்காலத்தில் நான் அவரை பற்றி பேச மாட்டேன், அவரும் என்னை பற்றி பேசக்கூடாது, இந்த உறவு இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், முடிஞ்சு.
அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வரல.
நாங்கள் இங்கேருந்து திருச்சி சிறையிலேருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவை சிறப்பு நீதிமன்றம், வெடிகுண்டு சிறப்பு நீதிமன்றத்தில் வருவோம். நீங்களும் வருவீங்க. நான் சாப்பிடாம தான் போயிட்டு சாப்பிடாம தான் வருவேன். என்கிட்ட காசு இருக்காது அவ்வளோவா. ஆனால் அவங்க எல்லாம் மதியம் வந்து மீன் பிரியாணி
ஆமாம், தனி நபராக தான் நீங்கள் வந்துட்டு வந்துட்டு போவீங்க.
அவங்க எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க போவாங்க. நான் சாப்பிட மாட்டேன். சில காவலர்களை சில டிஎஸ்பி, அப்போ எங்களுக்கு டிஎஸ்பி தலைமையில் ரெண்டு வண்டி தான் போடுவாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, சாப்பிட மாட்டான் வெள்ளிக்கிழமை விரதம்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை விரதம் வரும்போது வெள்ளிக்கிழமை விரதங்க ஐயா சாப்பிட மாட்டேன் அப்படி சொல்லுவேன்.
திருச்சி சிறையிலேருந்து வரும்போது
ஏன்னா அவங்கள்ட்டையும் இந்த பிரச்சனையை நம்ம பகிர்ந்துக்க முடியாது. காசு இருக்கும்போது நானும் சாப்பிடுவேன், காசு இல்லைன்னா நிறையா நாள் விரதம் தான், பட்னியாக போயிட்டு பட்னியாக தான் வருவேன்.
விரதம்
அப்போ சில காவலர்கள் வந்து கேட்பாங்க, என் காசை போட்டு நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்ட்டு ஏஆரில் உள்ளவங்க கேட்பாங்க. அடிக்கடி வர்றது பழக்கமாயிடுறாங்கல்ல. அப்போ எனக்கு அழுகை வரும், அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடும். யாரை நம்பி வந்தோமோ அவன் நம்மளை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றான், ஏன் நான் பேசாமல் ஒரு ஊரில் வாழ்ந்துருப்பேன். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வேதனை உருவாக்குற மாதிரி. செந்தாமரைக்கண்ணன் அவருடைய சர்வீஸில் உங்களோட பழகுன அந்த கட்டத்துக்கு பிறகு பெரும்பாலும் காவல்துறை மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நம்ம என்னென்னா, சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க, ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிறது. உங்கள் அனுபவ கட்டங்களில் செந்தாமரைக்கண்ணனுடைய நடவடிக்கைகள், எஸ்டிபியினுடைய மற்ற அதிகாரிகள் நடவடிக்கைகள் எப்படி இருந்தது?
செந்தாமரைக்கண்ணன் நான் தமிழ்நாடு காவல்துறையிலேயே நிறைய அதிகாரிகள்கிட்ட ப இருக்கேன்.
பழகியிருக்கோம், பேசியிருக்கோம்.
ரெண்டு அதிகாரிகள் தான், ரெண்டு மூணு பேர். அதில் முக்கியமான அதில் வந்து செந்தாமரைக்கண்ணனும் ஈஸ்வரமூர்த்தி. இது இவர் உளவுத்துறையெல்லாம் இருந்தார், நீண்ட காலம் இருந்தார், ஏடிஜியாக இருந்தார்.
ஏடிஜியாக இருந்தார்
அவரும் ஐஜியாக இருந்த வரைக்கும் என் கூட தொடர்பில் தான் இருந்தார் செந்தாமரைக்கண்ணன்.
செந்தாமரைக்கண்ணன்.
ரெண்டு பேருமே சொன்னாங்கன்னா சொன்னதை செய்வாங்க. அப்போ தேவையில்லாத வாக்குறுதிகள் கொடுக்கறதில்ல, நம்மளும் பெரிய அளவில் கோரிக்கைகள்லாம் வைக்கிறதும் கிடையாது. நம்ம சொன்னாங்க இது மாதிரி இது வழக்குகள் இருக்குது, இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, ராஜகுமார் கேஸ் விடுதலை ஆகிறதுக்கு பெரும் உதவியாக இருந்தது செந்தாமரைக்கண்ணன் தான்.
சாட்சிகள் கடைசி நேரத்தில் பேச முடியல. திடீர்னு ஏறி சாட்சிகள் சொல்லிட்டாங்க. சாட்சிகள் சொன்ன உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவங்க யாருக்குமே. அப்போ இவங்க தான் மாறன், இனியன் மற்றவங்களாம் வந்து ஐயோ ஏதாவது பண்ணியா, நீ தாங்க பேசிகிட்டு இருக்க காவல்துறையில், நீ பேசி சாட்சிகளை சரி பண்ணி கொடு, ஏதாவது பண்ணு அப்படிங்கிறாங்க. அப்போது வந்து
அது வரைக்கும் பெருசாக தொடர்பு இல்லைவங்க. அப்போ வர்றாங்க.
அவங்க தொடர்பு இல்லை வருவாங்க. அப்போ வந்து சென்னை நார்த் ஏசி ஜேசியாக இருக்கார் இவர், ஜாயின் சின்ன அமரக்கண்ணன் ஜாயின் கமிஷனாக இருக்கார்.
செந்தாமரக்கன்
அப்போது என்னை வந்து போக சொல்கிறாங்க. நான் போகிறேன். ஐயா ஐயா பார்க்கணும் அப்படின்னா வா அப்படின்னாங்க. போய் சந்திக்கிறேன். இந்த மாதிரி வழக்கு சாட்சி சொல்லிட்டாங்க, சாட்சியை சொல்லிட்டாங்க, முதல் சாட்சி ஏறிடுச்சு, ஐயா பார்த்து உதவி செய்யணும்.
நெருக்கெல்லாம் போயிட்டுருக்கு
என்ன இப்போ வந்து சொல்கிற? சரி ஒன்றும் இல்லை, ராஜகுமார் சம்மந்தமாக இங்கே திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆற்காட்டு அரசு நேராக போயிட்டு வடபழனியில் விஜய் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் ஆற்காட்டு அரஸ்ட்டுன்னு இருக்கும். அங்கே போய் ஏஎம்ஆர் ரமேஷ் இருப்பான். ஏஎம்ஆர் ரமேஷ் டைரக்டரை போய் சந்திக்க சொல்லி எனக்கு தொட சொல்கிறாங்க.
சொல்கிறார்.
அவர் வந்து ஏஎம்ஆர் ரமேஷ்னு ஃபோன் பண்ணி செல்வம்னு சொல்லி இந்த வீரப்பன் கூட இருந்த தம்பி வருவான், அவங்கள வந்து கேட்குற உதவி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் ஒரு உதவி சொன்ன உடனே நான் திரும்ப இங்கே வடபழனி வந்து அவங்கள போய் அவங்க அறையில் சந்திக்கிறேன். அவங்க உடனே கோவிந்தராஜுக்கு ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க, ராஜகுமார் மருமகனுக்கு
நீங்கள் கடத்தி வச்சிருந்த நபர்கள்லாம் நாலு பேரில் ஒருத்தர்
ஒருத்தர். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் முன்னாடியே சொல்லி எங்களுக்கெல்லாம் உங்களை பழி வாங்க நோக்கமே கிடையாது, நான் இப்படியே தான் சொன்னேன். அந்த வழக்கில் நான் வந்து கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்துட்டேன். கடத்தல் வழக்கு ஏழு ஆண்டு சிறை தான் கொடுக்க முடியும். தண்டனையை அனுபவிச்சுட்டேன். அதே இருந்தாலும் நீங்கள் தண்டனையாக இருக்காமல் பார்த்து உதவி பண்ணுங்கன்னு கேட்குறேன். உங்களை த தண்டிக்கணுங்கிற எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தால் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்திருப்போம். நீங்கள் பேசலை, சரி பரவாயில்ல பேசிக்கலாம், என்ன செய்யணும்னு கேட்டார். உங்களை அடுத்த முறை நாங்கள் திரும்ப கூப்பிடுவோம். இப்போ வந்து சீஃப்லாம் எடுத்திருக்காங்க, கிராசிங் கூப்பிடுவாங்க. கிராசிங் கூப்பிடும்போது நாங்கள் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டுங்க, அது போதும் அப்படின்னு சொல்கிறோம். சரி வாங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த படம் ஷூட்டிங் நடக்குது, இந்த வனயுத்தன் திரைப்படம். அப்புறம் அவங்க எல்லாமே ஷூட்டிங்குக்கு மாதேஸ்வரன் மலைக்கு வராங்க. அப்புறம் நான் மாதேஸ்வரன் மலைக்கு போகிறேன். மாதேஸ்வரன் மலைக்கு போயிட்டு அவங்க நேரடியாக சந்தித்து பேசுகிறேன், தகவல் சொல்கிறேன். அவங்க எல்லாருமே ஒத்துழைப்பு தராங்க. நாங்கள் சாட்சி சொல்ல மாட்டோம், பர்வதமாக வர மாட்டாங்க, ஏன்னா முக்கிய சாட்சி அவங்க தான், வர மாட்டாங்க, அக்கா வர மாட்டாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அது சொன்னதுக்கப்புறம் திரும்ப சாட்சிகள் நம்பிக்கை ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
அதுக்கப்புறம் சாட்சிகள் ஏறுது. அவங்க எல்லாருமே நீதிமன்றத்தில் வந்து தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் முழுமையாக உதவி பண்ணது ஒரு அப்பா ஆள் இவங்க. உளவுத்துறையில் முழுமையாக வந்து நின்று உதவி செஞ்சது ஈஸ்வரமூர்த்தி.
ரெண்டு பக்கமே உதவி செஞ்சிருக்காங்க.
அவங்க தான் வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாமல் இருங்க, உங்களுக்கு இது நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவர் சிபிஐயில் இருந்தார். சிபிஐக்கு போய் விசாகப்பட்டினத்தில் இருந்தாலும்
டிஐஜி போனார். ம்
நான் இங்கே ஏதாவது பிரச்சனை உதவி கேட்டால் எனக்கு உதவி செஞ்சு கொடுப்பாங்க. அவர் ஐஜி திருச்சியில் இருந்தாங்க, மற்ற வெளியில் இருந்தாங்க, என்எஸ்எல் இதெல்லாம் போய் இருந்தார். செந்தாமரை கண்ணன் ஜேசியாக இருந்தார். நான் உதவி ஃபோனில் உதவி கேட்டேன்னா உடனே செஞ்சு கொடுப்பாங்க. பெரிய உதவிகள் இருக்காது. இங்கே ஏதாவது நெருக்கடி ஏற்படும் போது சொல்லுவேன், இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அப்போ இங்கே ஒரு டீம் இருந்து, ஏடிஎஸ்ன்னு ஒரு டீம் இருந்துச்சு, ஆன்டி டெரரிஸ்ட் ஒன்று தீவிரவாத ஒழிப்பு படைன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அவங்க ஏதாவது நெருக்கடி கொடுக்கும்போது, ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது சொல்லும்போது அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ கியூவில் வந்து நமக்கு முழுமையாக உதவிகள் இருந்தாங்க, உதவியாக இருக்க வச்சார் அவங்க.
சப்போர்ட்டிவாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் உதவியாக இருக்குது.
ஆ ஆ இப்போது செந்தாமரை இவர் ஈஸ்வரமூர்த்தி ஐயா டிரான்ஸ்ஃபர் ஆகி போனது பிறகு ஒரு இடத்துல ஏ கே விஸ்வநாதன் வந்து டிஐஜியாக இருக்கார். அவரு கொஞ்சம் நல்ல நேர்மையான அதிகாரி. எனக்கு சர்டிஃபிகேட் பண்ணதில் நான் இப்போ காவல்துறையில் சந்தித்த மூன்று மூன்றாம் நபரில் அவர் ஒருத்தர். அவரும் ஒரு பையனை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு எல்லா முயற்சியும் நடந்துச்சு. அதை பாம்பால் என்கவுண்டர் பண்ணாங்க. அப்போது விஜயகுமார் சார் வந்து சென்னை கமிஷனராக இருக்கார். அப்போ நாங்கள் சொல்கிறோம், அந்த பையன் சம்மந்தம் இல்லை, என்கவுண்டரில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சில ஆதாரங்களை கொடுக்குறேன்,
இது இவனுக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறது.
தொடர்பு இல்லைன்ட்டு. அப்போது ஈஸ்வரமூர்த்தி ஐயா வந்து ஏ கே விஸ்வநாதன் போய் பாருங்கள், நான் எப்படியோ அதே மாதிரி நல்ல மனிதன் செஞ்சு கொடுப்பாரு, அந்த பையனை கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. நான் ஐஜி ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போகிறேன் பட்டினப்பாக்கத்துக்கு. அந்த பையனை தேடிக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தேடுறாங்க. நான் ஐஜி ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சு இந்த மாதிரி சொன்னேன். அதை நம்புகிறாங்க. அதை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் தஞ்சாவூருக்கு விஜயகுமார் சார் வராரு.